ஹாய், அனைவருக்கும் இனிய உழவர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நானும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா நானும் ஒரு விவசாயி ஆகிட்டேன் இல்லையா? நம்ம யாரெல்லாம் நம்ம வந்து விவசாயம் பண்ணிக்கிறோமோ, அது வந்து மாடி தோட்டமானாலும் சரி, இல்லைன்னா நம்ம கீழே வந்து நம்ம நிலத்துல பயிரிடனாலும் சரி, யாரெல்லாம் விவசாயம் பண்ணுறோமோ அவங்க எல்லாருக்கும் உழவர் தின நல்வாழ்த்துக்கள். முதல்ல எனக்கு நானே வாழ்த்து சொல்லிக்கிறேன். ஏன்னா நானும் ஒரு விவசாயி தானே. ஓகே, Happy pongal Getharivarisu. நீங்கள் சொல்லாட்டாலும் நான் சொல்லி நானே மகிழ்ச்சி அடைஞ்சுக்கிறேன். இன்றைக்கி என்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த உழவர் தினம் சொல்கிறது வந்து ஒரு விவசாயி அவன் எப்படி பாடுபட்டு கஷ்டப்பட்டு நிலத்துல உழுது, என்னால் அந்த லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணியிருக்கேன். அது எவ்வளோ கஷ்டம்னு அப்போ எனக்கு தெரியல. பட் இப்போ நான் தனித்து செயல்படுறேன். மிந்தி வந்து நான் அம்மா அப்பா வீட்டில் இருக்கிறப்ப அந்த விவசாயத்தை பார்த்துருக்கேன். அப்புறம் வந்து தாத்தா பாட்டி காடுலலாம் பெரிய நிலம் அது. அது நாங்கள்லாம் அதுவும் என்ன சொல்கிறது, நாங்கள் வாரிசு 10 பேர், 10 பேரும் அந்த விவசாய நிலத்துல தொழி மிதித்து அந்த நெல்லை பயிரிடுவோம் பாருங்கள். நல்லா வந்து நெல் கட்டு இருக்கும். அதெல்லாம் நாங்கள் வந்து அந்த பூமிக்குள்ளே அந்த தொழி மிதிச்சுக்குள்ளே சேராக இருக்கும். அதுக்குள்ளே வந்து நாங்கள் அதை அப்படியே வந்து அழகாக அதை நாற்று நடுவோம். அதெல்லாம் இன்னும் எனக்கு நல்ல ஃப்ளாஷ்பேக் இருக்குது, என்னுடைய மெமரி இருக்குது. இந்த பச்சை மிளகாலாம் பார்க்குறப்ப அவங்க இது நல்ல ஏக்கர் கணக்கில் அந்த பச்சை மிளகா போட்டிருப்பாங்க. அதெல்லாம் நாங்கள் பறிக்கிற இப்படி தூக்கிட்டு இப்படி பறிப்போம் இல்லையா, இப்படி தூக்கிட்டு இப்படி பறிக்கிறப்ப நான் ஒவ்வொரு பச்சை மிளகாயும் பறிக்கிறப்ப இது ஒரு செடியில் பறிக்கிறதுக்கே நான் இவ்வளோ ஹாப்பியாக இருக்கேனே. அப்போல்லாம் ஆயிரக்கணக்கில் செடியில் வந்து நாங்கள் வந்து அந்த மிளகாயை பறிப்போம். அதெல்லாம் உண்மையிலேயே அது வந்து நான் எங்கள் ஃபேமிலியில் வந்து நான் பண்ணினது. இப்போ என்னுடைய தோட்டத்தில் வந்து நான் பண்ணுறப்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அத்தி பழத்தையெல்லாம் பார்க்குறப்ப நான் சின்ன பாட்டில் வச்சுருக்கேன். அங்கே வந்து எங்கள் தோட்டத்தில் பெரிய அத்தி மரம் இருக்கும், தூர சுற்றி அவ்வளோ அத்திப்பழம் இருக்கும். அப்போல்லாம் நாங்கள் அதை அப்படியே சும்மா கீழே விழுந்து கிடக்கும், அதை நாங்கள் அசால்ட்டாக மிதித்து அது என்ன சொல்கிறது, அது ஒரு கேர்லெஸ்ஸாக நாங்கள் எடுத்து சாப்பிடுவோம். ஆனால் இங்கே வந்து ஒரு அத்திப்பழம் இருந்தால் கூட அது ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி புகழ்ந்து அதை பறித்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. உண்மையிலேயே இந்த உழவர் திருநாளில் வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. மாடித்தோட்டம் வச்சுருக்க எல்லா என்னுடைய என்ன சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் நானும் உங்களுக்கு வந்து Happy pongal சொல்கிறேன். சந்தோஷமாக இருங்க. செடி வளர்க்குறன்றது வந்து சும்மா இல்லை. சும்மா வந்து பார்த்துட்டு எதுக்கு இந்த செடியை வளர்க்குறா, என்ன இதில் இருக்குது அப்படி சொல்லுவாங்க. பட் அப்படி இல்லைங்க. நீங்கள் காலையில் போய் அந்த தோட்டத்தில் நீங்கள் ஒவ்வொரு பிளான்ட்டையும் பாருங்கள், அதில் கிடைக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயுமே இல்லைங்க. என்ன தான் நீங்கள் எவ்வளோ தான் பணம் சம்பாதிச்சாலும் இவங்களோட வாழ்கிற லைஃப் வந்து ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருக்கும். பீஸ்ஃபுல்லுன்றதை விட உங்கள் உடலுக்கும் வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒரு என்ன சொல்கிறது ஆக்சிஜனை வந்து நம்மளுக்கு கொடுக்குது. நீங்கள் அதுக்கிட்ட போய் பேசுகிறப்ப அதுவும் நம்மளுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணும். அதெல்லாம் வந்து வாய்னால் சொன்னால் நம்மளுக்கு தெரியாது, அதை நீங்கள் அனுபவிக்கணும். அந்த அனுபவம் எனக்கு இருக்குது. வெண்டைக்காயெல்லாம் அவ்வளோ இருக்கும் தோட்டத்தில், அப்படியே மானாவாரியாக காய்ச்சி கிடக்கும். அதை பறிக்கிறப்ப வந்து எனக்கு இங்கே உள்ள ஒவ்வொன்றையும் பார்க்குறப்ப இந்த லெமன்லாம் வந்து அங்கே பெரிய மரமாக இருக்கும், அதில் நாங்கள் பறிப்போம். அதான் சொல்கிறேன்ல, அங்கெல்லாம் பெரிய பெரிய மரம், பெரிய பெரிய ஏரியா, அந்த மாதிரி விளைச்சலை பார்த்துட்டு இங்கே சின்ன ஏரியாவில் சின்ன விளைச்சலாக இருந்தாலும் ஆனால் அந்த சந்தோஷன்றது வந்து அங்கே கிடைச்ச அதே பெரிய சந்தோஷந்தான் இங்கேயும் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நான் ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து வந்தேன், அதை வந்து நான் என்ஜாய் பண்ணேன். அதே என்ஜாய்மெண்ட்டும் என்னுடைய மாடி தோட்டத்தில் எனக்கு கிடைக்கின்றது நான் ஆத்மபூர்வமாக நான் சொல்லுவேன். அப்புறம் வந்து இந்த கத்திரிக்காயெலாம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து அங்கே கத்திரிக்காயெலாம் செடி வந்து ஒரு வருஷத்துலேயே இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்தால் சரி அதுக்கு வயசாயிருச்சுன்னா காய்ச்சி ஓஞ்சிருச்சுன்னு நாங்கள் வந்து பறித்து போட்டுருவோம். அங்கே நிலத்துல நீங்கள் பயிரிடுறப்ப. பட் இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து எப்படின்னா இது வந்து நான் ஏற்கனவே இந்த செடியை நான் போட்டிருக்கேன், 1.5 வருஷம் ஆச்சு, அது பாட்டு காய்ச்சிட்ருக்கு. இது 1 2ன்னு காய்க்கிறப்ப நம்மளுக்கு தோட்டத்துக்கு ஓகே. பட் இதே இது நம்ம விவசாயமாக பண்ணுறப்ப கமர்ஷியல், அது நம்ம சேல் பண்ணி அதுக்குரிய உழைப்பு கொடுத்து அதுக்குரிய எல்லாம் என்ன சொல்ல பெஸ்டிசைடு, அப்புறம் வந்து அதுக்கு விதை, அதுக்கு வந்து நம்ம செலவழிக்கிற செலவு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அப்படின்றப்ப நம்ம ஒரு காய் 2 காய் காய்க்கிறப்ப அதெல்லாம் பறித்து போட்டுருவோம். பட்டு வந்து மாடியில் அப்படி இல்லை. நல்ல ஒரு என்ன சொல்கிறது, இன்றைக்கி ரொம்பவே எனக்கு என்ன பேசுகிறதுனே தெரில, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நாமளும் ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து ஒரு சின்ன ஏரியாவில் இவ்வளோ அழகாக விவசாயம் பண்ணியிருக்கோம், நம்ம விவசாய குடும்பத்திலேருந்து வந்தோம், அவங்களுக்கு பெருமை சேர்க்குறோம் அப்படின்னு நினைக்கிறப்ப really thanks to God and thanks to என்னுடைய வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ். இன்னும் நிறையா பாருங்கள். இன்னும் வருங்காலத்தில் வந்து இன்னும் நல்லா பெருசாக டெவலப் பண்ணலான் இருக்கிறேன். இப்போ வந்து நம்ம தை மாதத்தில் நான் போன வீடியோவில் போட்டிருந்தேன், தைப்பட்டத்துக்கு என்னென்ன விதைக்கணுன்றதுக்காக எல்லா விதைகளையும் நான் சேகரித்து வச்சுட்டேன். சேகரித்து வச்சுருக்கேன். நான் இனிமேல் அதை வந்து அடுத்த வீடியோவில் நான் பயிரிடுறதை காமிக்கிறேன். இந்த பாகக்காலாம் நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் பெரிய பந்தல் போட்டு அப்படியே கீழே கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்கும். உள்ளே குனிஞ்சு போய் நாங்கள் இது பண்ணுவோம். ஆனால் இங்கே பாருங்கள், ஒரு செடியை ஒரு ஃப்ரிட்ஜு பாக்ஸில் வச்சு அதுக்கு இது போடாமல் பந்தல் போடாமல் பாருங்கள் உள்ளேயே கிடக்குது. ஏன்னா ஒரு செடி பாருங்கள் எவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்னு. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பேசிக் நாலேஜு, விவசாயம் பண்ணுறதுக்கு வந்து நாலேஜோ இல்லைன்னா ஒரு பெரிய விவசாய குடும்பத்தில் தான் வரணும் அப்படின்றலாம் கிடையாது. நம்ம டெடிக்கேஷன், அப்புறம் நம்ம வந்து மெயினாக டெடிகேஷன், அதோடு வாழணுங்க. அதுதான். பாருங்கள், இத்தினூண்டு செடியிலேயே எவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்னு. இங்கே நிறையா இருக்குது. வீடியோ முடிச்சுட்டு நான் வந்து எடுக்கணும். பாருங்கள், அங்கே வந்து சீசனல்னால் ஒரு தடவை கரும்பு போடுவோம், ஒரு தடவை வெங்காயம் போடுவோம், ஒரு தடவை கடலை போடுவோம். அந்த மாதிரி வேரியஸ்ஸு 6 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த கல்டிவேஷன் அந்த பயிர்களை மாற்றி கொண்டே இருப்போம். ஆனால் மாடி தோட்டத்தை பொறுத்த மட்டும் ஒரே தொட்டியில் மரங்கள் இருக்கும், செடிகள் அப்பப்போ மாற்றுவோம். வெண்டைக்காயெல்லாம் பாருங்கள், வான் நோக்கி அப்படியே மேலே வரைக்கும் நீளமாக காய்ச்சிருக்கு. தெரியுதா? இவ்வளோ அழகாக காய்ச்சிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. என்ன மக்களே, கார்டன் பார்த்தாச்சா? எப்படி இருக்குது என்னுடைய கார்டன்? எனக்கு நீங்கள் ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், எனக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்கள். இந்த நேரத்தில் நான் என்னுடைய அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, அவங்க எல்லா விவசாயிகளுக்கும் நான் வந்து உழவர் தின நல்வாழ்த்துக்களை சொல்கிறேன். என்ன உருவாக்கின என்னுடைய பேரண்ட்ஸுக்கும் எனக்கு வந்து அதே அந்த விவசாய தாட்டை கொடுத்த அந்த குலத்தொழிலை மறக்காமல் ஒரு சின்ன இடத்த எங்கள் அப்பா அம்மா பிளெஸ்ஸிங்னால் மாடியில் வச்சு இவங்களெல்லாம் நான் வளர்க்குறப்ப இந்த பூ எப்படி மலர்ந்து சிரிக்கிறதோ நானும் இந்த நாளில் நல்லா ஹாப்பியாக மகிழ்ச்சியாக இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you on the next screen. Bye.